ஸோ பத்திரிக்கை வந்து வந்துச்சு. ஏமா Invitation பார்த்தீங்களா நீங்கள்? நம்ம குலதெய்வத்துக்கு வச்சுட்டு வேற யாருக்கு வைக்கணும்?
சித்திக்கு கொடுக்கணும், பிறகு தாய் மாமனாருக்கு கொடுக்கணும்.
தாய் மாமனாருக்கு கொடுக்கணும்.
சேலத்துக்கு போகணும் தாய் மாமனாருக்கு கொடுக்கறதுக்கு.
இதெல்லாம் போக வேண்டியது இருக்கு என்ன? சரி, இனி அடுத்தடுத்து அதெல்லாம் நடக்க போகுது. மஞ்சள் வைக்கிற டெக்னிக்கை பற்றில ஒருத்தன் எப்படி வைக்கான்ட்டு.
அப்போ ஒன்று ஒன்றா வச்சுருக்க முடியாது நமக்கு இருக்கிற
ஆடாப்பா.
புல்லட் பாண்டி எங்கே போகிற? புல்லட் பாண்டி குலதெய்வத்தை பார்த்து எப்படி ஓட்ட அங்கே டேடு இங்கே சன்னு.
எங்கள் குலதெய்வம் பேர் வந்து மேல்நாட்டு பெருமாள். இதாண்டா ஊருங்க அது. ஆடு மாடு
எப்படி இருக்கு பத்தியா? செம்மையா இருக்கு.
சொந்தக்காரங்க அத்தனை பேருக்கும் காடு பறந்து வரும். எப்போ வரும் எப்படி வரும் தெரியாது.
ஆனால் வர வேண்டிய நேரத்தில்
ஆனால் வர நேரத்தில் வரும். பத்திரிகைக்கு ரெடியாக வரேன். இந்த வெயிலில் என்ன பத்திரிக்கை போட்டு அனுப்புறீங்க. நான் ஃபங்க்ஷனுக்குள்ளே நான் என்ன கதையில் ஆக போகிறேன் எனக்கே தெரியல போ.
வா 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 வா, டைம் ஆச்சு டைம் ஆச்சு வா.
Hi, this is RK. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களா நல்லா இருக்கேன் நம்புறேன்.
நம்புறேன்னு சொல்லுவான், ஆனால் யாரும் நம்பாதீங்க.
அண்ட் இன்னைக்கு ஆமாம், நம்ம இன்னைக்கு இன்ட்ரோ கொடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து தொல்லைகள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
வந்துட்டான்
ஆமாம், நான் வந்துட்டான்ப்பா. ரொம்ப நாள் காணலை காணலை காணலண்டியில் என்ன இருக்காரு பார்த்துக்கோங்க.
தின்னுட்டே இருக்காரு. எனக்கு நீ மட்டும் திங்க, எனக்கு சொல்றேன் கொடு.
என்னத்தை தின்றாக்க? என்ன பூமர் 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 அங்கிள்.
பூமர்.
எனக்கு இதா இருக்கு பூமர் அங்கிள்.
உனக்கு பூமரா? மிதிச்சவனா?
சாம்பார் இருக்குது.
சாம்பார் சரியான சாம்பாருங்க அப்படிம்போம்ல நம்ம.
ஆமாம் ஆமாம். முடி எங்கள் அம்மா முடி எதுக்கு வளர்த்துட்டு இருக்கேன்?
அதான்
நான் வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் விடலாம் தான் இந்த முடியை வளர்த்துட்டு இருக்கேன். அது பையனை பார்ப்போம், அவ்வளோதான். ஒரு ஹேர் ஸ்டைலை விடுவோம் அப்படியே கம்முன்ட்டு. சரி, ஓகே, நம்ம வந்து மேட்ருக்கு வரலாம். அண்ட் ஒரு 1 வீக் முன்னாடி நம்ம வந்து வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்தோம். என்ன பிரிண்ட் பண்ண கொடுத்துருந்தோம்? Invitation. அது வந்து வந்துருச்சு.
வந்துருச்சு.
அங்கே போய் நான் வாங்கலை, தம்பி தான் வாங்கி வந்துச்சான்.
வாங்க இப்ப நம்ம என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டோம். அந்த இன்விடேஷனை பார்ப்போம். என்ன பண்ணுதான் அவன்? சரி, இல்லை Invitation அடிச்சு நீ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க உட்காந்து.
எடை போட்டு பார்க்கும்பா.
எடை போட்டு வேணும், வெயிட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறீங்களோ?
தரம் தரம்லாம் கரெக்டா இருக்கா?
தரமா ஏதோ காய்கறி கடையில் காய்கறி போட்டு வாங்குற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்ல.
வாங்க,
அது கூட
இப்ப நாங்க இதை ரிவீல் பண்ண போறோம்.
நல்லா தான் இருக்கு.
ஏய், நாங்க எடை பார்த்தே எத்தனை காட்டு இருக்குன்னு சொல்லுவோம்ப்பா.
ஓஹோ, எடை பார்த்தே சொல்லுவீங்களோ?
இப்ப இதை ரிவீல் பண்ணிருமா?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இருக்குது, மொத்தமாக இருக்குது. இதுதான் பண்ணுறோம் அரசம்பட்டி குடும்பத்துக்கு.
இது ஆண்டிப்பட்டி குடும்பத்துக்கு, இது அரசம்பட்டி குடும்பத்துக்கு.
வேற வேற எந்தெந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் இல்லை. இனி உண்மையிலே எந்தெந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு லிஸ்ட் போடணும் பார்த்துக்க. ஸோ பத்திரிக்கை வந்து வந்துச்சு. ஏமா Invitation பார்த்தீங்களா நீங்கள்? எப்போ பார்த்தீங்க?
ஆனா இவன் யாருக்கும் காமிக்க மாட்டான். ஆமா, எங்க காமிக்கிறதா யாருக்கும் தெரியாது.
நல்லா இருந்துச்சாம்மா பார்த்துட்டீங்களா?
நல்லா இருந்துமா.
நல்லா இருந்துச்சா?
ம், நான் தானே பார்த்து வச்சுட்டு வந்தேங்க.
சரி ஓகே.
செலக்ட் பண்ணதே அம்மா தான்.
இருந்தாலும் பிரிண்ட் பண்ணி அந்த பேரெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குங்களா?
ஆமாம், நல்லா
அதான் கேட்டேன், நல்லா இருக்கலாம். சரி அப்போ நான் இன்னைக்கு கிளம்பணும், போயிட்டு பத்திரிக்கை முதல்ல கோயிலுக்கு வைக்கணுமாம்மா, அதனால கோயில் வைக்கணும்.
பத்திரிக்கை கொடுக்கணும். ஆமாம்,
ரஞ்சித் பாய். ஆமாம், ம், நம்ம குலதெய்வத்துக்கு வச்சுட்டு வேற யாருக்கு வைக்கணும்?
கோயிலுக்கு வச்சுட்டேன். அதுதான் பிறகு சித்திக்கு கொடுக்கணும், பிறகு தாய் மாமனாருக்கு கொடுக்கணும்.
ம் ஆ ம் தாய் மாமனாருக்கு கொடுக்கணும்.
சேலத்துக்கு போகணும் தாய் மாமனாருக்கு கொடுக்கறதுக்கு.
இதெல்லாம் போக வேண்டியது இருக்கு என்ன. சரி, இனி அடுத்தடுத்து அதுதானே நடக்க போகுது. எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணுங்க, வந்துகிட்டே இருக்கோம், சீக்கிரம் வாரோம்.
அவனுக்கு தாய் மாமனார்,
சரி,
உங்களுக்கு
உங்களுக்கு யாரு?
எனக்கு அண்ணன், அண்ணன்
அப்படி சொல்லு,
அண்ணன்,
தம்பி.
ஃபர்ஸ்ட்
அண்ணன் தம்பி,
அப்படி சொல்லு.
பத்திரிக்கை இருக்கு.
ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை சித்திக்கு,
சித்திக்கு.
சிட்டி
ரெண்டாவது
எங்க
சிட்டியோ இதான் சாக்கி எங்க அண்ணங்கார சுத்துவாங்க சேலத்துக்கு, கோயம்புத்தூருக்கு, வேறங்க திருநெல்வேலி, வேறங்க
சுத்தி பார்க்க இந்த வெயில் அப்பதான்ல தெரியும். நிறைய இடத்துக்கு இனிதான் போகணும். அதுக்கு முன்ன ஊட்டி ஊருக்கு போய் பத்திரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து வச்சு கும்பிட்டு வரணும்.
வச்சுட்டு வரணும்.
ஸோ இப்போ இந்த இதில் இன்னைக்கு கிளம்ப போகிறோம். போயிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு அப்பாட்ட காமிக்கணும்.
அது
அப்பாட்டெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை ஆரம்பிப்போம். சரி, நாங்கள் கிளம்பட்டுமா?
அவ்வளோதான்.
கிளம்புங்க கிளம்புங்க.
பாய்.
நானாச்சு வீட்டில் இருக்கணும், போயிட்டு
ஆமாம், நீங்கள் இருங்க, நாங்கள் பரப்பிட்டு போயிட்டு எல்லாத்தையும்
நாங்கள் வெயில் அதனால உங்களுக்கு வர மாட்டோம்.
வரமாட்டோம்.
வெயில் எப்படி வந்துதானே ஆகணும். என்ன எடுத்ததுக்கு ஏசி மாட்டம் போகிற வெயிலா?
நான் ஏசி மாட்ட தானே வருவோம். ஆமா.
சரி, எல்லாத்தையும் மாட்டி வச்சுட்டு வந்துடுறோம்.
நல்லா இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கியே?
மஞ்சள் கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், மஞ்சள் கரைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் எங்கே இருக்கேன்னா சென்னையில் தான் நம்ம Invitation அடிக்க கொடுத்துருந்தோம். ஸோ நான் திருநெல்வேலிக்கு வந்துட்டேன்.
இப்ப திருநெல்வேலி
திருநெல்வேலியில் தான் இருக்கிறோம். அது Invitation அடித்தாலே பொதுவாக என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து இந்த Invitation வந்து நம்மளோட குலதெய்வம் அப்படின்றது இருக்குல்ல, குலதெய்வத்துக்கு தான் போயிட்டு நம்ம வந்து இந்த இன்விடேஷன்லாம் வைப்போம். வச்சு சாமியை கும்பிட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு இன்விடேஷனுக்கு மஞ்சள் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அப்பா அவங்க தானே இருக்காத, அப்பா இப்போ வந்துடுவாங்க. வந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து குலதெய்வத்துக்கு போயிட்டு இன்றைக்கி இன்விடேஷன்லாம் வச்சுட்டு அப்படியே வருவோம். ஸோ வாங்க அப்படியே போகலாம்.
வாங்க, அப்படியே போலாமா?
வாங்க அப்படியே போகலாம்ல. வாங்க நீங்களும் நம்மளோட சேர்ந்து அப்படி பயணிங்க. என்ன ஏதுன்னு, ஆமாம், என்ன ஏது ஃபங்க்ஷன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்களா?
கைஸ்,
ஸோ சொல்கிறேன், சீக்கிரமே சொல்கிறேன், ஓகேங்களா?
சொல்லு. அதான் எல்லாரும் தெரியும். அப்புறம் என்ன?
எல்லாருக்கும் தெரியுமா? ஃபங்க்ஷன் மூடில் அப்படியே டயர்டாகவும் இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது, செலவும் ஆகுதுங்க நிறைய.
ஃபங்க்ஷன்னா செலவாக, சண்டைன்னா சட்டை கிளியத்தான் செய்யும்.
ஸோ நம்ம ஊர்லேருந்து இப்போ கிளம்பி அப்பாவோட குலதெய்வத்துக்கு நம்ம போய் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அம்மாவோட குடும்ப கோயில் சொல்லுவாங்க. அது என்ன குடும்ப கோயில் தானே?
எஸ்,
அம்மாவோட குலதெய்வம் குடும்ப கோயில் மாதிரி அங்கே போய் வச்சுட்டு எனக்கு ஃபேவரட்டான நம்ம சிறுமலஞ்சி சுடலை ஆண்டவர் அங்கேயும் போய் நம்ம வந்து இன்னைக்கு பத்திரிக்கைலாம் வச்சுட்டு நம்ம மாற போகிறோம். சொல்லி தம்பி என்ன ஃபங்க்ஷன்மா?
இதுவா சொல்லிட்டா சொல்லிட்டா.
ம், நல்ல ஃபங்க்ஷன். ஆ சொல்லிட்டாவா? சொல்லிடுவியா நீ?
ஆ, இது வந்து எங்களோட
சொல்லு பார்ப்போம். எங்களோட
ஃபங்க்ஷன்.
மஞ்சள் வைக்கிற டெக்னிக்கை பற்றில ஒருத்தன் எப்படி வைக்கான்ட்டு,
அப்போ ஒன்று ஒன்றா வச்சுருக்க முடியாது, நமக்கு இருக்காது.
ஆடா பாவி, ஒன்று ஒன்றா வச்சிக்க முடியாதுன்ட்டு அப்படியே திருப்பி போட்டு மொத்தமாக தடவுதான். ஏலா ஏலா நல்லா வருவேன்.
இது பத்திரிக்கைக்கு இது ரெண்டு பக்கம் மஞ்சள் வைக்கணுமா, நாலு பக்கம் வைக்கணுமா?
நாலு பக்கமா
என்னது பத்திரிக்கை 4 பக்கம்? இவன் பத்திரிக்கை என்ன பண்ணுதான் தெரியுமா?
சொல்லுமா.
பத்திரிக்கையை படுக்க போட்டு ஒரே தேய தேய்ச்சி விடுதாமா. கேட்டா ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போட்டு ஒரு தேய் தேய்க்க எல்லாத்தையும்.
அம்மா ஊர்ல வரவில்லை.
ஆமாம், அம்மா ஊர்லேருந்து வரவில்லை. அவிய வந்து ஃபங்க்ஷனுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி தான் வருவாங்க. ஏன்னா வந்து வெயிலின் காரணமாக எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க.
இறங்கி எடு, காடு எடு, காடு எடு. என்ன பண்றீங்க?
காடு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஃபோனுக்கு ஒரு வாயிருந்தா அழுண்டே. இனிமேல் சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு நம்மளோட சொந்தக்காரங்க அத்தனை பேருக்கும் காடு பறந்து வரும்.
ம் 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 ஆனால் வர வேண்டிய நேரத்தில் இந்த ரெடியாக இருங்க, நான் பத்திரிக்கையோடு வரேன்.
எப்போ வரும் எப்படி வரும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய இடத்துல வரும். நம்மளோட சொந்தக்காரங்க எல்லாருமே ரெடியாக இருங்க. நான் எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. பத்திரிக்கைக்கு ரெடியாக வரேன். இப்போ கோயிலில் போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம்.
ராசி ஒன்றை விட நம்ம வீட்டு மரம் தான் அழகாக இருக்குங்க பாரு,
ஆமாம், இயற்கை அழகு.
எவ்வளோ இருக்கு பாரு.
ஆமாம், மங்களகரமாக வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய பண்ணியிருப்போம்.
ம் ம் ம்
சில எச்சங்கே இருக்கும். சரியா? நம்ம நல்லது நினச்சோன்னு வச்சுக்கோ, நல்லதே நடக்கும். சரியா? கெட்டது நினைக்கிறாங்களா அந்த நாய்களுக்கும் நல்லது நினச்சிட்டு போவோம், நல்லா இருந்துட்டு போட்டு வா.
அவ்வளோதான். ஏ சச்சா சச்சா.
எச்சச்சா எச்சச்சா கச்சச்சா கச்சச்சா. ஏ வடியா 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 வடியா.
ம்
நம்ம கோயிலுக்கு 2,
ம்
ம்
குளத்துக்கு 2, அம்மா கோயிலுக்கு 2.
ம்
சரியா?
ம் ம்
6 பீஸ் வச்சுட்டு ஒரு பீஸ் சாமிகிட்ட வச்சுட்டு ஒரு பீஸ் நம்ம எடுத்துட்டு வரணும்.
எடுத்துட்டு வரணும்.
ஆ 6 பீஸ் கொண்டு போவோம்.
அப்போ ஆறு கொண்டு போகணும் தானே?
ஆமாம், நீங்கள் வாங்க. ஆமாம், சரி எப்போ போமா? ம் ஆமாம், எங்கள் அப்பா கொஞ்சம் டல் ஆகிட்டாவ.
போடலாமா? கார்டு கலர் நல்லா இருக்கா?
காடு கலர் எப்படி நல்லா இருக்குல்ல? எங்கள் அப்பா சட்டை கலரு. இவர் அப்பா சட்டை கலரில் காடு கலரு.
ஆமாம்.
சரி போமாப்பா.
ஆ.
ம்
புல்லட் பாண்டி எங்கே போகிற? புல்லட் பாண்டி
கோயிலுக்கு போகிறோம் வரீங்களா?
ஆஹா, போ போ போ. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. நியூஸ் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2 பேரும் என்ன பைக்கில் இறங்கி விட்டுட்டு அவங்க 2 பேரும் பைக்கில் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். என்றா தம்பி என்ன பண்ணுற?
ம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஏரியா பார்த்துட்டு இருக்கேன்.
வேறு அப்பா பேர் குலதெய்வத்தை பார்த்து எப்படி ஓடுறது பேர்.
குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு வெறியுண்டு ஓடுறாரு.
அதான் அழகாக இருக்குது பார்த்தா. வியூ எப்படி செம்மையாக இருக்கு. மேலே சன்னு, கீழே அங்கே டேடு, இங்கே சன்னு.
அப்படியா? எங்க என் கை தெரியுதா?
ஏய் ஒரு
அதாவது குலதெய்வம் தான் எல்லாத்துக்கும் முதல்ல. அதனால தான் வந்து குலதெய்வத்துக்கு தான் முதல்ல வந்து
ஃபஸ்ட்டில் குலதெய்வத்துக்கு எதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்தோங்க? ஃபஸ்ட்டில் எதுக்கு நம்ம இங்கே ஃபஸ்ட்டு வந்தோம்? ஆமாம்.
ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது ஐயா அப்படின்னு வந்தோம். நம்ம குலதெய்வம் யாருன்னு அப்பா தான் காட்டி கொடுத்தாங்க.
செருப்பு கலந்துடா நன்றி.
இங்கே வந்து எங்கள் அப்பா வீடியோ எடுத்தால் திட்டுவாங்க. நமக்கு தெரியாமல் எடுக்கணும், அதுதான் மேட்ரு. போயிட்டு குலதெய்வத்துக்கு.
இதுதான் எங்கள் குலதெய்வம். பெயர் வந்து மேல்நாட்டு பெருமாள். இவர் வந்து தலைவர், எங்கள் தலைவர் மேல்நாட்டு பெருமாள்.
சுடலை மாட சுவாமி.
பெருமாள்னா அப்படி எப்படி எல்லாமே சொடல ஆண்டவர் தான். ஆனால் பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஒரு அவதாரம்.
ஒரு அவதாரம். ம். எனக்கு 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 இது புஸ்
உனக்குன்னா பட்டலை போட்டு விடணும்.
உனக்கு பட்டது ஏரியா. எங்கள் ஏரியா எப்படி இருக்குது பற்றிலா? இதை விட பச்சை பசேன்னு இருக்கும் ஜம்முன்னு. பட் இது கொஞ்சம் மே மாதம்ல, அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ தம்பி பூஜையில் உட்காந்துட்டார் ஐயா. செமையாக இருக்கு பார்த்தியா பேக்ரவுண்டு, வேற லெவலில் இருக்குது. இப்போ என்ன அங்கே உட்காந்து என்ன உட்காருங்க. ஆமாம், யாருக்கு என்ன பண்ணாலும் முதல்ல தாய் தந்தையை பார்க்கணும். அந்த மாதிரி தான் குலதெய்வம். கரெக்டா?
ஐயோ அப்பா, மாடு மேய்க்கிற பிள்ளைக்கு இவ்வளோ அறிவா இருந்தது. மாடு என்ன பின்னாடி நிற்கிறது?
சரி போமா, வாங்க.
ம் சரி. இங்கே ஆமாம், தலைவருக்கு முதல்ல வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே குளத்து கோயில் போவோம்.
ஒன்று வச்சு ஒன்று எடுத்தேன்.
அது அம்மா வழியிலேருந்து நம்ம குளத்து கோயில் சொல்லுவாங்களா, ஒவ்வொரு வழியிலையும் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறது அப்படி சொல்லுவாங்க. அம்மா வழியில் குடும்ப கோயில் அப்படிங்கிறது சொல்கிறது நம்ம தலைவர். ஸோ அங்கே போயிட்டு போவோம். என்ன பண்ணுறாங்க? அண்ணனை கிண்டல் பண்ணக்கூடாதுங்கிறது. கீழே வந்து கிடக்கியா? எந்திரி வா. பார்த்தியா என்ன எழுத்து போட்டுருவோம் போலயா, வாங்கிட்டு. எங்கள் அப்பா அங்கே வந்துட்டாவ. ஆமாம், எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்காவ. சரி
அதான் அந்த அந்த லெட்டர் தனியாக வச்சு தனியாக வேலை பண்ணி குடிச்சிருக்கு.
சாமி கூட யாரும் பேசக்கூடாதுப்பா, உனக்கு தெரியாது,
சரியா
தெரிஞ்சுக்கோ. பாய்.
வாழ்க்கை எப்படி கிடக்கு
இங்கிட்டு சில்வ ரைசே எடுத்த கம்மி வண்டி கம்மி. இங்கிட்டு சில்வ, அங்கிட்டு சாமி, எல்லாம் நம்ம சாமி.
எல்லாம் நம்ம சாமி தான்.
ம், அங்கிட்டு நிலா தெரியுது பெற.
நாங்களாம் அப்படிலாம் நினைக்க மாட்டோம். கீழே பைத்தியக்காக இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ஊர்ல அங்க அங்க திருப்பி காமி.
எங்க எங்க ராஜேஷை பத்தியா?
அங்க
இது எங்க ராஜேஷ்
இதாண்டா ஊருங்க அது. ஆடு மாடு
எப்படி இருக்கு பத்தியா? செம்மையா இருக்கு. நீ வண்டியை பார்த்து ஓட்டுறா விளக்கண்ண. எங்க ஊரு வண்டி
காமாட்சி வண்டி.
நம்ம
சாமி கும்பிடும் போது ஊழலால உள்ளலவா.
That is the most great and great. அடுத்தபடியாக நம்ம அம்மாவோட குலதெய்வத்துக்கு வந்தாச்சு.
திருப்பி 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 திருப்பி.
நம்ம ரெண்டு குலதெய்வம் பத்தியா? இது பத்தியா?
ஏய், இது எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா? அருமையா இருக்குது.
நம்ம ஊரு நம்ம ஊர் தான்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே இது ஒரு குளம். குளத்துக்குள்ள தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க, நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். நம்ம குலதெய்வம் இது. என்ன குலதெய்வம்? அம்மாவடி குலதெய்வம், அவ்வளோதானே. அம்மா வீட்டு வழியில் உள்ள குடும்ப கோயில் இது. ஸோ 1.5-2 வருஷத்துக்கு ஒரு திருப்பு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவுக்கும் வருவோம். இனிமேல் கோயில் திருவிழா வரும்போதெல்லாம் இதெல்லாம் எடுத்து போடுறேன்.
எங்க அம்மா வீட்டுக்கு போற வழியில தான் இருக்கு.
ஆமாம், அம்மா வீட்டுக்கு போகிற வழி தான் இருக்குது. தண்ணா ஆலங்குளம், அதான் அம்மா ஊர். ஸோ அப்படியே இங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு போவோம். இந்த கோயில் கொடை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப வந்து ஒரு இதாக ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடுவோம். என்ன தம்பி?
எஸ் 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 எஸ்.
ஆமாம், அடுத்த கோயில் கொடைக்காடி நாங்கள் வெயிட்டிங்.
சிறப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். ஆமாம், பல வழிகளை கடந்து நிறைய விஷயத்தில் நம்மளுக்கு இந்த கடவுள் உதவி இருக்காரு. ஸோ அதனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு காவலாகவே நின்றுருக்காரு இப்போ வரைக்கும்.
அப்புறம் இப்போ வரைக்கும்
என்ன நடந்தாலும் சரி, யார் ஏதாவது ஒன்று நடந்தால் கூட அம்மா கனவுல எதுவும் சரி எதுலேயும் சரி, இவர் தான் எங்களுக்கு காவலாக இன்னும் நின்றுட்டு இருக்காரு.
எப்பவுமே அவர் தான்.
ஸோ சந்தோஷம்.
அதுதான் நல்லபடியாக
இவ்வளோ தூரில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை முதல்ல அவர் காலடியில் வந்து நம்ம வந்து சொல்கிறது ரொம்ப சந்தோஷம்.
நல்லது.
மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதுதான் அடுத்தடுத்து
எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அடுத்தடுத்து நல்லாவே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதுக்கு என் அப்பன் அருள் என்றைக்கும் எங்களுக்கு இருக்கும். அது போதும். ஓகே, அப்படியே நமக்கு வந்து கிளம்புவோம். இனிமேல் போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். சொன்னபடி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிக்கை இனிமேல் வரும். நானும் வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கணும், அந்த பத்திரிக்கை கொடுக்கறது பெரிய விஷயம். வீட்டில் எல்லாருமே நீயே எல்லாத்துக்கும் கொடுத்துரு அப்படிங்காத, அப்படி கிடையாது. அப்பா அம்மாலாம் யார் யார் கொடுக்கணும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் எல்லாமே நம்ம Invitation கொடுக்க போகிறது எல்லாமே அப்படி ஒரு வீடியோவே வந்துகிட்டே இருக்கும். ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சீக்கிரம் எல்லாமே நானும் சொல்கிறேன். ஸோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. அடுத்தது நீ பத்திரிகை எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, போயிட்டு வரோம்.
நெக்ஸ்ட் அடுத்து அம்மன் கோவில்.
அம்மன் கோயில். இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு கோயில் திருவிழாலாம் போட்டிருப்போம். ஸோ நம்ம ஒரு அம்மன் கோயில். அடுத்த பத்திரிக்கை அம்மன் கோயிலுக்கு. அடுத்து நம்ம கிளம்புவோம். போயிட்டு திருமலஞ்சி மட்டும் வைக்கணும். போயிட்டு தலைவரை பார்த்துட்டு அது நம்ம போயிட்டு வந்துடுவோம். சரியா? ஓகேவா? சரி, பார்ப்போம். ஆனாமா?
அப்படியே பீரோல
ஆ சரிப்பா. அண்ட் எப்போ நம்ம போயிட்டு இருக்க ஊர் வந்து சிறுவலஞ்சி.
திருமலை
சிறுவலஞ்சி கோயில் அப்படின்னாலே கோயில் திருவிழாலே வேற லெவலில் இருக்கும். பார்த்தே பல வருஷம், நானாக பார்த்து 2-3 வருஷம் ஆச்சு. எப்படிது கழுதை வளர வளர ஒன்றையும் என்ஜாய் பண்ண முடியாம போகுது.
கழுதையா நீ தானே?
ஆமாம், மண்டையை பார்த்து. ஆமாம், நான் கழுதை, இவன் குதிரை.
என்னைய பார்த்தா இவன் தேடி
பாதையில தாவி ஓடிறேன் அந்த மாதிரி தான் இருக்கு. ஒத்தையடி பாதையா அப்படி போற வழியெல்லாம் அப்படி தோப்பு துறவுன்ட்டு வேற லெவல்ல இருக்கும். ஜாலியா. அந்த பாத்தியா?
அது கூட அழகா இருக்குல்ல?
அது கூட அழகா இருக்கா? பாத்தியா பின்னாடி.
ஆமாம்மா, நம்ம கோயிலுக்கு அம்மன் கோயில் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. என்ன பண்ணிட்டியே? இல்ல என்னம்மா? ஆமா இருங்கம்மா, உள்ள பத்திரிக்கை கொடுத்துட்டு வரேன், இருங்க.
சாமி கும்பிட்டாச்சு.
ஆச்சு.
அவ்வளோதான்.
ஆமாம், எல்லாமே இனிமேல் நல்லது நடக்கும். அடுத்தடுத்து சொன்ன மாதிரி அடுத்தது வீடியோ வந்துட்டு இருக்கும், பார்த்துட்டே இருங்க.
அவ்வளோதான், இனி சென்னை கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம், நாங்கள் கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா?
பாய்.
பாய்.